திருச்சியில் டைடல் பூங்கா அமைப்பதற்கான டெண்டர் அரசு கோரியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
அதனால ஒரு பாயிண்ட் ஒரு நேரத்தில் 10,000 பேர் வந்துட்டு போகிறது மாதிரி இருக்குது. டெர்க் டெர்மினல் வந்து மொத்த லோடு வண்டி அங்கே வர்றது மாதிரி. அது பக்கத்தில் இருக்கிற நம்முடைய ஏரியாவில் கிட்டத்தட்ட 28 ஏக்கர், 23 ஏக்கர், 28 ஏக்கரில் wholesale market and retail market அங்கே கொண்டு வரோம். சாலைகள்லாம் அகலப்படுத்தி இந்த டெர்க் டெர்மினல்லேருந்து மார்க்கெட்டுக்கு போகும்போது ஓவர் பிரிட்ஜ் போட்டு டிராஃபிக் இடைஞ்செல்லாம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறோம். அதுக்கடையில் இந்த பஞ்சப்பூர் அந்த பைபாஸ் அதுவும் இப்போது எல்லா இடத்துலையும் அவங்க பணம் கொடுத்தாங்க NHல, அதையும் வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாத அனைவருக்கும் வசதியாக இருக்கிறது மாதிரி இருக்குது. பெரிய மால் வருது, கிட்டத்தட்ட அரசாங்கத்துக்கு நம்முடைய மாநகராட்சிக்கு வருவாய் வர்றது மாதிரி மிகப்பெரிய மால் ஒன்று அங்கே வருது. அதோட ட்ரேட் சென்டர் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய ட்ரேட் சென்டர் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுதான் நடந்தது. இது வந்திருக்கு.
இந்தியாவில் சென்னை, பெங்களூரு, கொல்கத்தா, மும்பை உள்ளிட்ட நகரங்களில் அதிக அளவில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் ஐடி வேலை வேண்டுமென்றால் பெரும்பாலும் சென்னையில் தங்கி வேலை செய்ய வேண்டிய நிலையே உள்ளது. இதனால் இந்த நகரங்களில் ரியல் எஸ்டேட் மதிப்பு உயர்வு, போக்குவரத்து நெரிசல் என பல நெருக்கடிகளும் காலப்போக்கில் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இவற்றை சரி செய்யும் வகையில் நாடு முழுவதும் உள்ள இரண்டாம் கட்ட நகரங்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. நாஸ்காம் டெலாய்ட் என்ற ஆய்வு அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் 15 மாநிலங்களைச் சேர்ந்த 25 நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கோவை, மதுரை, திருச்சி, வேலூர் ஆகியவை இந்த பட்டியலில் உள்ளன. மனித வளம், உள்கட்டமைப்பு வசதிகள், சுற்றுச்சூழல், புத்தொழில் நிறுவனங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த நகரங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. கோவையில் சிறப்பான உயர்கல்வி நிறுவனங்கள் இருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுரையில் மதுரை தேனி தொழில் வழித்தடமாக இருப்பதாகவும் அங்குள்ள ஐடி பூங்காக்கள், உள்கட்டமைப்பு ஆகியவை சிறப்பாக அமைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நகரங்கள் புத்தொழில் மற்றும் ஆராய்ச்சி பணிகளுக்கு தகுந்த இடமாக இருக்கும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
NIT, IIM போன்ற கல்வி நிறுவனங்கள் கொண்ட திருச்சியிலும் பெங்களூருவுக்கு அருகே உள்ள வேலூரிலும் ஐடி தொழில்களுக்கான மனிதவளம் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒன்னு.